அனைவருக்கும் வணக்கம். சமூகத்தில் ஒரு தூண் என்று அழைக்கப்படுகிறது ஊடகம். இந்த ஊடகம் மட்டும் இல்லை என்றால் உலகில் உள்ள பல ரகசியங்கள், பல உண்மைகள் கடைசி வரை வெளியில் வராமலே சென்றுவிடும். அப்படித்தான் நமது ஊடகத்தின் மூலமாக தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர் என்ற இடத்துல இருக்கிற ஜான் தி பேப்டிஸ் அப்படிங்கிற ஸ்கூலில் ஒரு பில்டிங் ஒர்க் வந்து என்ன பண்ணிருக்கு, நடந்துச்சு. ஸோ அந்த பில்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா சில ஊழல்கள் நடந்துள்ளது. அதுபோல் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளியிலேயே நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணோம், வெளியிட்டிருந்தோம். அதை செஞ்சது யார் அப்படின்னா அந்த பள்ளியின் முன்னாள் தாளாளர், அந்த உள்ளூரை சேர்ந்த திமுக பிரமுகர் ஒருவர் அப்படிங்கிறது நம்ம என்ன பண்ணியிருந்தோம், வெளியிட்டிருந்தோம். ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா அப்போது நமக்கு அவர் விளக்கம்லாம் கேட்டார், நம்மளாம் என்ன பண்ணோம், பதில் சொன்னோம். அதற்கு பிறகு தற்பொழுது இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் நீதிபதி ஜோதிமணி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆஃபீஸராக இருக்காங்க. அவருக்கு கீழே முன்னாள் நீதியரசர் முருகையா அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிகளுக்கெல்லாம் தாளாளராக இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ அங்கே வந்து இந்த கட்டட கழிவுகள்லாம் என்ன பண்ணுது, தாறுமாறாக கிடந்துன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணோம், வீடியோவில் வெளியிட்டிருந்தோம். ஸோ அதனால் வருகின்ற மார்ச் 3ஆம் தேதி 12ஆம் வகுப்பு பரீட்சை ஆரம்பிக்க போகுது, பப்ளிக் எக்ஸாம் ஆரம்பிக்க போகுது. என்ன பண்ணுவாங்க, அரசாங்கம் சொல்கிறத கேட்டு அரசாங்கத்தின் வழிகாட்டுதலோட என்ன பண்ணுறாரு, அந்த தற்போது இருக்கின்ற தாளாளர்கிட்ட பெர்மிஷன் வாங்கி அந்த இடங்கள்லாம் என்ன பண்ணுறாரு, க்ளீன் பண்ணி என்ன பண்ணுறாரு, சுத்தமாக வைக்கிறாரு. அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முந்தி இருந்ததுக்கு என்ன பண்ணுவோம், அந்த இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதாவது சேஃப்டி மெஷர், வெளியிலேருந்து எல்லாம் பசங்க என்ன பண்ணுவாங்க, எக்ஸாம் எழுத வருவாங்க. அதனால அவங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துடக்கூடாதுங்கிறக்க என்ன பண்ணுறாங்க, அதை க்ளீன் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை ஆசிரியரின் தலையாய கடமை. அந்த ஸ்கூலை வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வைக்கணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா very very important thing. So அதை தான் அவர் பண்ணுறாரு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பள்ளியின் முன்னாள் தாளாளர் உள்ளூர் திமுக பிரமுகர் என்ன பண்ணுறாருன்னா, ஏற்கனவே அந்த தலைமை ஆசிரியருக்கு காவல்துறை மூலமாக என்ன பண்ணுறாரு, மிரட்டல் கொடுக்காரு. அதாவது ஒரு திருமண்டல பள்ளி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவர் தாளாளராக இருந்தாருன்னா, இவர் தலைமை ஆசிரியராக இருந்தாருன்னா, அவர்களுள்ள ஒரு பிரச்சனை இருக்குன்னா மேனேஜர்னு ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க இருப்பாங்க, அவங்ககிட்ட தான் கொடுக்கணும். அதுபோல் தலைமை ஆசிரியர் என்ன பண்ணுறாரு, இதுக்கு முன்னாகவே என்ன பண்ணியிருக்காரு, அந்த உள்ளூர் திமுக பிரமுகர் அவருக்கு அவருடைய பையன் என்ன பண்ணுறான், போய் மிரட்டுறான். அதாவது அவர் தாளாளர், பையனுக்கு உள்ள வேலையே கிடையாது, அவன் என்ன பண்ணுறான், போய் மிரட்டுறான். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறாரு, முன்னாள் மேனேஜர்கிட்ட என்ன பண்ணுறாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. எந்த நடவடிக்கையும் இல்லை. அதுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்க, அவங்க பதவியிலேருந்து போய் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாரும் இல்லாமல் ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள் இருக்கும் பொழுது தற்பொழுது மீண்டும் ஒரு 4-5 குண்டர்கள் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியருக்கு கொலை மிரட்டல் விடுத்து சென்றிருக்கின்றனர். அதாவது அந்த பைசால நீ தரலன்னா அவ்வளோதான், எங்கள் பொருளை நீ தொடக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, கொலை மிரட்டல் விடுத்துட்டு இன்னொன்று பண்ணுவோம், நாங்கள் ஆட்களை கூட்டுறோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, மிகவும் அச்சுறுத்தும் வகையில் என்ன பண்ணுறாங்க, தலைமை ஆசிரியரை மிரட்டி விட்டு செல்கிறார்கள். இப்போ தலைமை ஆசிரியர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா புதியம்புத்தூர்ல பள்ளி இருக்குன்னா புதியம்புத்தூர்ல இருக்கவங்களே தலைமை ஆசிரியர் இருக்க மாட்டாங்க. இது வந்து திருமண்டல பள்ளி.
எல்லா இடங்கள்லேருந்து என்ன பண்ணுவாங்க, தலைமை ஆசிரியர்கள் அங்கே வருவாங்க. இதுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யார் அப்படின்னா அங்கே உள்ள உள்ளூர் மக்கள் முதல்ல. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் பள்ளியின் நலனுக்காக ஒரு தலைமை ஆசிரியர் உழைக்கும் பொழுது அவருடைய உயிருக்கும் அவருடைய உடைமைக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அங்கே இருக்கின்ற உள்ளூர் மக்கள். முதல்ல நீங்கள் தானே பண்ணணும் அவருக்கு வந்து சேஃப்டி, அவர் நீங்கள் தானே பண்ணணும் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா காவல்துறை உடனடியாக நீங்கள் இதில் தலையிட்டு தமிழக அரசு அதிகமாக சட்டம் ஒழுங்கில் கவனம் எடுத்து என்ன பண்ணுகிறது, தன்னுடைய அரசாங்கத்திற்கு எந்த கெட்ட பெயரும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக காவல்துறையினருக்கு அறிவுறுத்தல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ தற்பொழுது அந்த நற்பெயரை கெடுக்கும் வண்ணமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முன்னாள் தாளாளர் வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற செயல்களில் அவர் இப்போ நேரடியாக வராமல் என்ன பண்றாரு, ஆட்களை விட்டு மிரட்டி கொண்டிருக்கிறார். இது முற்றிலுமாக கண்டனத்துக்குரிய செயல், வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அனைவரும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பார்ட்டியும் கிடையாது, எந்த கட்சியும் கிடையாது. அனைத்து கட்சியை சேர்ந்தவர்களும் அனைத்து பொதுமக்களும் அனைத்து திருமண்டலத்தில் உள்ள பிள்ளைகளும் என்ன பண்ணணும், இதை கண்டிக்கணும். கண்டித்து உடனடியாக அந்த தலைமை ஆசிரியரிடம் ரிட்டன் லெட்டர் எழுதி வாங்கி அவரும் என்ன பண்ணணும், கண்டிப்பாக காவல்துறையிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அதுபோல் தற்பொழுது பொறுப்பில் இருக்கின்ற ஜஸ்டிஸ் முருகையா அவர்களும் தானாக முன் வந்து இந்த விஷயத்தில் தலையிட்டு அந்த தலைமை ஆசிரியருக்கு உடனடியாக பாதுகாப்பு கொடுக்கும்படியாகவும், உள்ளே வந்த அந்த குண்டர்களை உடனடியாக சட்டத்தின் முன்பு நிறுத்தி கைது செய்து சிறையில் அடைக்கும்படியாகவும் இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல் பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்தின் அமைச்சர் அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் பார்த்தீங்கன்னா மிக ஒரு அருமையான மனிதர். அவருக்கும் கெட்ட பேர் எடுக்கிற வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து நம்மளோட வட்ட செயலாளர் இருக்காருன்னு கேள்விப்படுறேன். அதுபோல் அந்த எம்எல்ஏ அவர்களும் நீங்கள் வந்து கவனத்தில் கொண்டு இன்னும் ஒரு வருடத்தில் வந்து சட்டசபை தேர்தல் வருகிறது. இது போன்ற மனிதர்கள் செய்கின்ற இந்த கீழ்த்தரமான செயல் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்கும் அதுபோல் பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கும் கெட்ட பெயரை ஏற்படுத்தும். எனவே தயவு செய்து அனைத்து பொதுமக்களும் அரசியல்வாதிகளும் அனைத்து திருச்சபை மக்களும் இந்த விஷயத்தை நீங்கள் உடனடியாக சீரியஸாக எடுத்து அந்த தலைமை ஆசிரியருக்கு பாதுகாப்பு கொடுக்கும்படியாகவும், இந்த மிரட்டல் போக்கை செய்து கொண்டிருக்கின்ற உள்ளூர் திமுக பிரமுகர் மேல் தக்க நடவடிக்கை எடுத்து திருமண்டலத்தில் இது போன்ற அடியாள்கள் கலாச்சாரத்தை இதோடு முற்றிலுமாக ஒழிக்கும்படியாகவும் இதற்கு அனைவரும் ஒன்றாக இணைந்து ஒத்துழைப்பு கொடுக்கும்படியாகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.